அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், பிரதோஷத்தன்னைக்கு சிவனோட எந்த ரூபத்தை நாம பார்த்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமானின் வாகனமாகவும் கைலாயத்தின் காவலராகவும் விளங்கும் நந்தி தேவரை வழிபடுறது அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக சிவாலயங்களில் சிவபெருமான் லிங்க திருமேனியாக தான் காட்சியளிப்பார். இதனால் லிங்க சொரூபமாகவே பிரதோஷ காலத்தில் தரிசிக்க முடியும். லிங்கத்திற்கே அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுவதும் வழக்கம். ஆனால் பிரதோஷ காலத்தில் சிவனின் பல விதமான ரூபங்களை வழிபடுவது சிறப்புக்குரியது. இந்த ஒவ்வொரு ரூபத்தின் தரிசனமும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியது. அவற்றை இப்பொழுது பார்க்கலாம். சோமாஸ்கந்தர். சிவபெருமான் சக்தி மற்றும் முருகப்பெருமானுடன் இணைந்து இருக்கும் சோமாஸ்கந்தர் மூர்த்தியை பிரதோஷ வேளையில் வழிபட்டால் குடும்ப உறவுகள் மேம்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், வீட்டில் அன்பும் அமைதியும் நிலைத்திருக்கும். அடுத்தது நடராஜர். நடராஜ மூர்த்தியை பிரதோஷ நேரத்தில் வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றங்கள் உண்டாகும். அடுத்ததா நந்தி வழிபாடு. பிரதோஷ வேளையில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் எழுந்தருளுவதாக ஐதீகம். இதனால் இந்த சமயத்தில் நந்தியை வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும். அடுத்ததாக லிங்க வழிபாடு. அரு உருவமான சிவனின் லிங்க வடிவத்தை பிரதோஷ வேளையில் வழிபட்டால் பிறவா நிலை என்ற முக்தி நிலை உண்டாகும்.